இவங்கெல்லாம் பேசுறதெல்லாம் சரிங்க. பொருளாதாரத்தில் உயர்றது, அன்பாக வாழறது, குழந்தைகளை வளர்க்குறது எல்லாம் இல்லறத்தினுடைய வெற்றி தான். நல்ல வாழ்க்கையை வாழறது, 4 பேர் போற்றும்படியாக வாழறது, குழந்தைகளை நல்லா உருவாக்கி சமுதாயத்துக்கு பயன்படும்படியாக அந்த குழந்தைகளை வளர்க்குறது எல்லாமே இல்வாழ்க்கையினுடைய வெற்றி தான். ஆனால் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா அதுதான் முக்கியம். என்ன நீங்கள் பேசினாலும் இந்தியன் பீனல் கோடு என்ன சொல்லுது, இபிகோ ஐபிகோ இபிகோ என்ன சொல்லுதோ அதுதான் முக்கியம். அதே மாதிரி வாழ்க்கைக்கு யார் இபிகோன்னா திருக்குறள் தான் இபிகோ. திருக்குறளில் என்ன சொல்கிறாங்களோ அதுதான். திருவள்ளுவர் என்ன வாழ்க்கைன்னு சொல்கிறாருன்னா, இல்வாழ்க்கைங்கிறது பணம் சேர்க்கறது ரைட்டு, குழந்தைகளை வளர்க்குறது சரி, நீங்கள் அன்பாக இருக்கிறது சரி, ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ ஆர்வமாக பழகிங்க, டூர் போங்க வாங்க, சினிமாவுக்கு போங்க வாங்க, எல்லாம் ரைட்டு. இல்வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிங்க, தப்பு இல்லை. ஆனால் இல்வாழ்க்கை என்பது என்னன்னா, தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் என்று ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. இதுதான் இல்வாழ்க்கைன்னா. நம்ம வாழறது மட்டுமல்ல, நம்மால் முடிந்ததை யாருக்கு என்ன செஞ்சோங்கிறதான் வாழ்க்கையுடைய வெற்றி. நான் நல்லா அடித்து போட்டேன் 10 சொன்னார, 4 4 8 இட்லியை காலை மிரித்து மிரித்து அவனுக்கு போட்டேன், அதுதான் முக்கியம். 8 இட்லியும் நானே சாப்பிட்றது முக்கியமல்ல. 8 இட்லி அவர் சொன்னது அருமையான வார்த்தை. 8 இட்லியை தானே சாப்பிட்றது முக்கியமல்ல, எல்லாருக்கும் கொடுக்கணும். விருந்தோம்பல், விருந்தோம்பலும் இல்லாதவர்களுக்கு கொடுத்தலும் துறவிகளை பாதுகாத்தலும் தெய்வத்துக்கு செய்யறதும் இதெல்லாம் தான் இல்வாழ்க்கை. நம்ம வாழ்கிறது மட்டுமல்ல, நம்ம ஒரு நல்ல உடை உடுத்திக்கிறது மட்டுமல்ல, நம்ம சுகமாக ஃப்ளைட்டில் போய் வர்றது மட்டுமல்ல. டாக்டர் பாரி வந்து நினச்சா 10 ஃப்ளைட்டில் போய் தினம் கூட போய் வரலாம். ஆனால் எங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுவார். தெருவில் போகிறவங்களாம் வெள்ளம் வந்தபோது போய் தெரு தெருவாக போய் அங்கே கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் பால் வாங்கி கொடுத்தாரு, ரொட்டி வாங்கி கொடுத்தாரு, வாங்கி கொடுத்து விழுந்தார். வெள்ளத்தில் விழுந்து இப்போ நான் 50,000 ரூபா ஃபோனு நாசமாக போயிட்டேன், ஃபோன் வீணாக போச்சு. உண்மைங்க, ஃபோன் 50,000 ரூபா ஃபோனு வெள்ளத்தில் தண்ணியில் அப்படியே மூழ்கி போயிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் அப்படி மனம் எப்படி இருக்கணும்னா அதுதான் வாழ்க்கை. ஒரு கணவனும் மனைவியும் இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் எதுக்கு யார் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, குழந்தைய பெற்றுக்கிறதுக்கா? அது இருக்குது, அதுதான் முக்கியம் தான். ஆனால் இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு.
விருந்தை ஓம்பணும், விருந்தினர்களை உபசரிக்கணும், வர்றவங்களை பார்த்துக்கணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். எங்கள் பாருங்கள், எங்கள் அருணாம்பிகைன்னா அந்த ஊரில் யார் கஷ்டப்பட்டாலும் கொடுப்பாங்க. எங்கள் சம்பந்திங்கிறதுக்காக சொல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டங்க. அந்த ஊரில் யார் கஷ்டம்னு வந்தாலும் உடனே கொடுப்பாங்க. அதுதான் இல்வாழ்க்கை. அப்போது இல்லறம் என்பது யார் கொடுக்குறாங்களோ, யாருக்கு உதவி செய்கிறாங்களோ அதுதான் இல்லறத்தினுடைய வெற்றி. அப்போது அந்த இல்லறத்தினுடைய வெற்றிக்கு யார் காரணம்? ஆண்களா, ஆணுடைய ஆளுமையா, பெண்களுடைய மதிநுட்பமானா? ஒன்றே ஒன்று சொல்கிறேன், விருந்தினர் ஓம்புதல்னு சொன்ன இல்லையா? கோவலன் பிரிஞ்சு போயிருக்கிறான். கண்ணகி என்ன சொல்கிறா? ஐயோ கோவலன் என்னோட இருந்திருந்தா நான் ஒரு குழந்தையாவது பெற்று கொடுத்துருப்பேனே அப்படின்னு நினைக்கல. கோவலன் இருந்திருந்தால் அவருக்கு நான் எவ்வளவோ வடித்து வடித்து கொட்டி சாப்பிட்ருப்பாரு நினைக்கல. என்ன சொல்கிறாங்க? அவர் அறவோர்க்கு கழித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோர் கெதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்ததிர் கோடலும் இழந்த எண்ணெய். அப்போ இதெல்லாம் இழந்துட்டானே, அறவோருக்கு கொடுக்கிறது, அந்தணர்களை ஓம்புதல், துறவோருக்கு கெதிர்தல், விருந்தினர்களை உபசரித்தல், இதெல்லாம் என் கணவர் இழந்து விட்டாரே, நான் இருந்திருந்தாதான் நடக்கும். ஒரு பெண் இருந்தால் தான் வீட்டில் போகிறவன் வரவங்களாம் சோறு போட முடியும். ஆகவே மனைவி நான் இல்லாததுனால இந்த செயல்களையெல்லாம் என் கணவர் இழந்து விட்டாரேன்னு வருந்துறாங்க. அப்போ அவ எவ்வளவு மதிநுட்பமான பெண். அப்போ இல்லறத்தினுடைய வெற்றி என்பது பெண்களுடைய மதிநுட்பத்திலே தான் இருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, அதே மாதிரி சீதை விருந்து கண்டபோது என்னுருமோ என விம்மும். ராமன் பிரிஞ்சு நான் இங்கே தனியாக இருக்கிறேனே, அவன் தனியாக இருக்கிறானே, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டூயட் பாடலையே அப்படின்னு வருத்தப்படல. நாங்கள் பிரிஞ்சு இருக்கிற போது விருந்தினர்கள் வந்தால் என்ன பண்ணுவாரோ, அவர் எப்படி தவிச்சு போவாரே, விருந்தினர்களை கவனிக்க முடியாம என் கணவர் தவிச்சு போவாரே, நான் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே என்று வருந்தினாள். மெல்லிட யாரிட அருந்தும் என்று. அதெல்லாம் சரி, அதெல்லாம் விடுங்க, விருந்து தான் முக்கியம். விருந்து கண்டபோது என்னுருமோ என விம்மும். சரி அப்படிங்களா? இப்படி. ஆகவே அது மட்டுமல்ல, கம்பன் காட்டுகிறான் கோசல நாட்டுடைய வளத்தை சொல்கிற போது கோசல நாட்டு பெண்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லும்போது பெருந்தடங்கன் பேதையார்க்கலாம் பிறை நுதார், பெருந்தடங்கன் பிறை நுதலார்க்கலாம் பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால். அங்கே இருக்கிற பெண்கள், கோசல நாட்டு பெண்கள் எல்லாம், கோசல நாடுங்கிற தமிழ்நாடு தான், நம்ம தஞ்சை நாட்டை தான் அவன் சொல்கிறான், தமிழ்நாட்டை தான் சொல்கிறான். ஏன்னா அவன் கோசல நாட்டை பார்க்கல. இங்கே இருக்கிற பெண்களை பார்த்தான், இங்கே இருக்கிற தமிழர்களை பார்த்தான். இங்கே இருக்கிற பெண்களுக்கு பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலான். கல்வி, செல்வம் இதெல்லாம் பெண்கள்கிட்ட இருக்குன்னா என்ன ஆகும்? வருந்தி வந்தவர் ஈகலும் வைகளும் விருந்து வைகளும் விருந்து மன்றி விளைவன யாவையே. வந்தவங்க யார் கஷ்டப்பட்டு வர்றாங்களோ கொடு. பெண்கள் கையிலே பணம் இருந்தால் ஆண்கள் கையில் பணம் இருந்தால் கெட்ட செலவாகும், பெண்கள் கையிலே பணம் இருந்தால் வருந்தி வந்தவருக்கு கொடுப்பார்கள், விருந்தினர்களை உபசரிப்பார்கள், விருந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. விருந்து மன்றி விளைவனையாவைய என்று கம்பன் சொல்கிறான். ஆகவே இவற்றையெல்லாம் பார்க்கிற போது பெண்களுடைய மதிநுட்பம்தான் இல்லறத்தினுடைய வெற்றியாகிய விருந்தோம்பலுக்கும் அறவோருக்கு அளித்தலுக்கும் துறவிகளுக்கு உதவியதற்கும் இதுக்கெல்லாம் உதவி செய்வது பெண்களுடைய மதிநுட்பமே என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வாங்க கோபால், வாங்க சார், கொஞ்சம் மேலே வாங்க. வாங்க செல்வராஜ் மேலே வாங்க சார், யோசா சார் வாங்க, ஐயா வாங்க. ஆ,
எல்லாருமே சங்கம் தானே, இவரு எல்லாமே சங்கம் தான். வாங்க
ஒரு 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 ஃபோட்டோ எடு. மேடம் நில்லுங்க, மேடம் வாங்க சார், வாங்க சார். விஜயகுமார் சார், நீங்கள் நின்று தான் முழுமையாகுது, அதுதான் கம்ப்ளீட் ஆகுது. வாங்க, நில்லுங்க,
வாங்க, சற்குணம் பாருங்க, கஷ்டப்பட வாங்க.
மேடம் முன்னாடி வாங்க சார், வாங்க. ஒரே ஒரு நிகழ்வு, அவ்வளோதான். ஃபோட்டோ நான் யாரும்.
இந்த புன்னகை பட்டிமன்ற பாசறையின் 45வது ஆண்டு விழாவினை சிறப்பித்து தந்த தலைமையேற்று நடத்திய டாக்டர் மோ. ஜெய்கணேஷ் அவர்களுக்கும், இடைநெறி செம்மல் டாக்டர் நா. பாரி அவர்களுக்கும் பாராட்டி வாழ்த்துரை வழங்கியதும் இல்லாமல் எல்லா நிகழ்ச்சிகளிலும் எல்லா இயக்கங்களிலும் எங்களோடு தோளோடு தோள் கொடுத்து எங்களை ஊக்குவித்தமைக்கும் நன்றி. ஐயா doctor K.S. Balakrishnan, assistant inspector general of police அவர்கள் வந்து இந்த விழாவினை சிறப்பித்து விருதுகளையும் வழங்கி எங்களையும் ஊக்குவித்து சென்றமைக்கு ஐயாவுக்கும் அவருடைய இது வந்து மற்ற இரண்டு ஆய்வாளர்களுக்கும் நன்றி. விருது பெறும் ஆளுமைகள் என்று போது இது வந்து சமுதாய செம்மல், சாரி, பொதுநலச்சுடர் கனிமொழி அம்மா அவர்களுக்கும், பூபாலன் ஆய்வாளர் அவர்களுக்கும், முத்துராமலிங்கம் ஆய்வாளர் அவர்களுக்கும், தேனி தமிழ்ச்சிமன் அவர்களுக்கும் வந்து சிறப்பித்து இது விருதுகள் பெற்றமைக்கு வாழ்த்துக்களும் நன்றியும்.